இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.
India Glitz நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த குரோதி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அதை கணிச்சு சொல்றதுக்காக யதார்த்த ஜோதிடர் திரு ஷெல்வீ அவர்கள் இப்போ நம்மிடையே இருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். இந்த ஜோதிட தினத்துல உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். வணக்கம் எல்லோருக்கும். குரோதி வருட நல்வாழ்த்துக்கள்.
இப்போ ராசி பலன் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்துடலாமா?
மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு குரோதி வருடத்தில் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க போகிறோம். முதல் ராசி மேஷ ராசிக்காரர்கள். காளஹஸ்தி தான் ரொம்ப நல்லது. போயிட்டு வந்தீங்கன்னா லக்குக்கு வரும். மெயினாக இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு பெரிய சிக்கல் தீர்றது என்னென்னா மேஷத்துக்கு கடன் தீரும். கடன் தீர்றது எப்படின்னா உடனே கடன்காரெல்லாம் உங்ககிட்ட வந்து கும்பிட்டுட்டு போக மாட்டான். அதை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆகும். அடுத்தது நிறைய பெரிய வட்டிக்கு கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டிருந்தவர்கள் கூட ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறது, நிறைய நாளுக்கு கட்டுறதுக்கு ஒத்துக்கிறது, பேங்க் ஒத்துக்கிறது, ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுக்கு வர்றது ரொம்ப அனுகூலம் ஏற்படும். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். மேஷத்துக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, எல்லாத்துலேயும் முதன்மையானவர்கள் மேஷம் என்று சொன்னாலும் முதன்மையெல்லாம் கிடையாது. என்ன மேட்ருனா எல்லா வேலையும் இவங்களே இழுத்து போட்டுக்கிறது, இதுதான் என் மேட்ரு. அவங்க ஏதாவது இருந்தால் கூட இல்லை நானே பார்த்துக்கிறேன்றது. ஒரு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர் இருந்தான்னா பியூன்லேருந்து ஓனர் வரைக்கும் இருக்கிற எல்லா வேலையும் செய்வோம். ஏன்னா அவருக்கு அது மாதிரி பிடிக்கும், சும்மாவே இருக்காதுங்க. அதாவது அதனால தான் அதுங்களை ஒர்க் ஆல்கால் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேஷத்துக்கு வந்து என்றைக்குமே இந்த வேலை செய்கிறது, எழுந்தவுடன் குளித்து விடக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அடுத்தது மேஷத்துக்கு இந்த குரோதி வருட நன்மைகள் நிறைய செய்யுன்றதுல ரொம்ப சந்தோஷமான விஷயம். மன அழுத்தம் தீரும். மன அழுத்தம் இல்லைன்னாவே ஒரு மனுஷன் சந்தோஷமாயிடுவான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு. சனியானவர் பதினொன்றாம் இடத்தில் இருப்பது, ராகு பன்னெண்டில் இருக்கிறது, கேதுவானவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது, ரெண்டாம் இடத்துக்கு குரு மாறுறார், ஜென்ம குரு மாறப்போறார். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேகாரோக்கியத்தில் மேஷத்துக்கு ரெண்டு தான், நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம், ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வரும். அதே போல் இந்த வாட்டி என்னன்னா பற்கள், காது, மூக்கு, தொண்டையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பாஸ்போர்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் ரினிவல் ஆயிருக்கான்னு பாருங்கள். மேஷராசிக்காரர்கள் எப்படின்னா எல்லா ஒர்க்கையும் அப்படியே குப்பை மாதிரியே வச்சுக்கிறது.
வருஷத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு பேப்பர் வேணும்னா போயிட்டு குப்பைக்குள்ளே போய் தலையை விட்டு பரான்றது. இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் டெய்லி ஒரு மணி நேரம் ஒதுக்கி உங்களுடைய அன்றாட ஒர்க்குகளை மட்டும் முடிச்சிடுங்க. எல்லாமே போடுவீங்க கால்குலேஷன். ஜிம்முக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கெல்லாம் பணம் கட்டிடாதீங்க. ஜிம்முக்காரனுக்கு சந்தோஷமாக இருக்கும். நாலு நாள் போவீங்க, அதோடு அந்த பக்கமே திரும்ப மாட்டீங்க. ஸோ இந்த சின்சாரிட்டி ஃபாலோ பண்ணுங்க. நைட்டெல்லாம் ராத்திரியெல்லாம் வேலை செய்கிறது, காலையிலையும் சீக்கிரம் எழுந்துக்கிறது, தூக்கம் கெட கெட என்ன ஆகும், எப்பயுமே ஒரு ஆங் ஒரு டிப்ரெஷன், ஒரு கோபம், எல்லாத்துலேயும் ஒரு பதட்டம், ஏன் நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது நீங்களே இழுத்து போட்டுக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய வருடம்தான் குரோதி வருடம். தேகாரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. தொழில் செட் ஆகும் இந்த வருஷம். நான் தொழிலே இல்லாமல் இருக்கிறேன், எப்படி பணம் வரும்னு கேட்பீங்க சிலர் பின்னாடி. தொழில் செட் ஆகும். ஏதாவது ஒரு ஃபீல்டில் கூட்டு தொழில் இருந்தாலும் தனியாக செட் ஆகிடும். விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு கௌரவம் ஏற்படும். ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, ஏன் பியூனாக இருந்தால் கூட கவர்மெண்ட் பியூனு தான் எனக்கு முக்கியம்னு எதிர்பார்க்குறவங்க, இந்த அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் நிறைய அட்டம் பண்ணியிருப்பீங்க. சக்ஸஸ் ஆகக்கூடிய வருடம் இந்த குரோதி வருடம். வேறு என்ன வேணும்? கல்யாணத்தில் மட்டும் சிறு தடைகள் காணப்படும். ஏன்னா ரொம்ப நேரம் பொண்ணோடையோ இல்லை பையனோடையோ பேசுகிறதுனால ஓடிடுவாங்க. கல்யாணம் நிச்சயமான பிறகு கொஞ்சம் பேசுகிறத குறைச்சிட்டிங்கன்னா ஜம்முன்னு கல்யாணம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
வீடு வாகனம்.
அதான் அஷ்டலட்சுமியே கிடைக்கும். அதாவது வீடு வாங்குறது மற்ற விஷயம்லாம் டெவலப் ஆகும், பணமே வரும், நல்லா டெவலப் ஆகும். அதாவது ஏற்கனவே ஒன்றுமே இல்லாதவங்கெல்லாம் கூட இந்த வாட்டி மேஷ ராசிக்காரர்களுக்கு அப்வேர்டு ரொம்ப இருக்குது. குறிப்பாக இளம் வயதினர் மேஷ ராசிக்காரர்கள்லாம் பெரிய பேர் புகழ் பெறுவார்கள். அதே போல் வந்து உங்களுக்கு நிறைய பெரியவர்களாக இருக்கட்டும், புது புது தொழில் தொடங்குவார். ரொம்ப நாளாக இருக்கும் கனவு, பத்து வருஷம் இருபது வருஷம்லாம். அதெல்லாமே அவங்க எக்ஸ் அதெல்லாம் எக்ஸ்பிரிமெண்ட்டெல்லாம் போயிட்டு கண்டிப்பாக அதை வந்து உள்நோக்க உள்ளே இறங்கி அதில் இறங்கி சக்ஸஸ் ஆகிறது தான் மேஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா நான் பார்க்குறேன்.
மேஷராசி பொதுவாகவே வந்து நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்களே சார், கோவக்கார ராசின்னு.
ஆமாம்,
அது கோவத்தை அவங்க கம்மி பண்ணிக்கணுமா?
அது கோபத்தெல்லாம் கம்மி பண்ண மாட்டாங்க. மேஷம் எப்பயுமே சொல்லுவாங்க கோபம் கண்ட்ரோல் பண்ணும் கண்ட்ரோல் பண்ணுன்னு. மேஷம் எப்படின்னா மனசில் ஒன்றும் இருக்காது, வாயில் ரொம்ப டென்ஷன், எல்லாமே கத்துறதெல்லாம் கத்திரும், சாப்பாடு போடுன்னு தட்டை தூக்கின்னு வந்து நிற்கும். இதுதான் மேஷத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல். ஸோ இவங்கக்கிட்ட நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கங்கன்னா அதை எங்கேருந்து குறைக்கும்? குறைக்காது. சில ராசிங்கள் வந்து அது நேச்சுரல், நேச்சுரலை குறைச்சிக்கோன்னு நினச்சிங்களேன் அது வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அதனால் அதெல்லாம் சொல்கிறது இல்லை.
ஏப்ரல் பதினான்காம் தேதி குரோதி வருடம் ஆரம்பிக்குது. பேரே வித்தியாசமா இருக்குல்ல சார்?
ஆமாம், தமிழ் வருட பிறப்புன்றது தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோடு இருக்கக்கூடிய பேர்கள் தான் அது. அதில் வந்து நமது வந்து மொத்தம் அறுபது வருடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அறுபது வருடத்தில் இப்போ நம்ம வரப்போகிறது வந்து முப்பத்தெட்டாவது வருடம். இது ரொட்டீனாக அறுபது வருடத்துக்கு அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கும், அக்ஷயம் ஆரம்பித்து பிரபா வரைக்கும். அதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சோபகிருது வருடம்னு முப்பத்தி ஏழாவது வருடத்தில் இருக்கும். இது இப்போ முடிஞ்சு இப்போ நீங்கள் பேசுகிறது, நம்ம பேச போகிறது முப்பத்தெட்டாவது வருடம் குரோதி. குரோதின்றது வந்து நம்ம பாஷையில் குரோதமாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அவங்களுடைய இந்த வெண்பாக்கள் ஒன்று ஒன்று உண்டு ஒரு ஒரு தமிழ் புத்தாண்டுக்கும். அந்த வெண்பாக்கள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வெண்பாக்களில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் கொஞ்சம் பொல்லாத வருடம் போல தான் உலகத்துக்கு காட்டுது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் செல்வி சொல்கிறாரு, எல்லா சேனல்லையும் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா ஏதோ தமிழ்நாடுக்கு மட்டும் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில புத்தாண்டு வந்து ஜனவரியில் ஆரம்பித்து டிசம்பரில் முடியும். தமிழ் புத்தாண்டு என்று நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் மேஷத்தில் சூரியன் வரதை வச்சு கணக்கு போட்டது. அதாவது மேடத்தில் சூரியன் தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அதாவது சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டாக வச்சு இது உலகத்திற்கு பங்குனியோட அந்த வருடம் முடியும். அதனால் பன்னெண்டு மாதங்களை அப்படி முடித்து வச்சாச்சு. தை மாதம் வந்து திருநாளாக நம்ம வச்சுக்கிறோம் தைப்பொங்கல். ஆனால் அந்த சித்திரை திருநாள் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு கொண்டாட்டமாக அந்த காலத்தில் இருந்து. அது அரசியலில் சிலவங்க ஜனவரி மாற்றினாலும் பஞ்சாங்கத்தின்படி தான் நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அரசியல் அப்பப்போ நம்மளுடைய பழமைகளெல்லாம் மாற்றுவாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் வந்து அந்த ஒரு சமயத்தில் ஒரு ஐப்பு இருந்தாலும் இது எதுக்குடா வம்புன்னு பழைய மாதிரி நம்ம முன்னோர்கள் கொடுத்ததுக்கு ஓடிடுவாங்க. ஸோ இப்போ சித்திரை திருநாள் இதுதான் நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுடைய அமைப்பு. தமிழர் திருநாளாக ஜனவரி பதினாலை நம்ம கொண்டாடினாலும் தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை, அது வந்து குரோதி வருடம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V thirty series. Buy now.